Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில்
விவரங்களை வழங்குவதற்காக நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைகிறார். வசந்தி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் தமிழக ஆளுநர் நடத்திய இந்த ஆலோசனையில் பேசப்பட்ட விஷயங்கள் என்ன? இது தொடர்பாக ஆளுநர் சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டிருப்பது என்ன சொல்லுங்க.
தமிழக ஆளுநர் RN Ravi டெல்லிக்கு 5 நாள் பயணமாக வந்திருக்கிறார். நேற்று வந்து அவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர் இல்லத்தில் சந்தித்து மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாக அவர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்ற பிறகு ஆளுநருடைய சந்திப்பு அப்படின்றது மிக முக்கியமான விஷயமாக பேசப்பட்டது. குறிப்பாக பிரதமர் மோடியுடன் RN Ravi பேசியது 25 நிமிடங்களுக்கு சந்திப்பு நடைபெற்றது. அரசியல் சூழல் சம்பந்தமான சட்டங்கள் சம்பந்தமும் தமிழக நலன்கள் குறித்து பேசப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சராக கூடிய கிரண் ரிஜிஜுவை சந்தித்து அவர் சிறுபான்மை நலன் குறித்து பேசியதாகவும் அவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்தார். இந்த நிலையில இன்று காலை அவர் மத்திய கல்வித்துறை அமைச்சராகிய தர்மேந்திர பிரதானை சந்தித்து தமிழர்களுடைய கல்வி நிலை குறித்தும் திறன் மேம்பாடு குறித்தும் ஆழ்ந்த அக்கறை கொண்டவராக அவர் இருக்கிறார் என அவரை வாழ்த்தி அந்த ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பெரும் எதிர்பார்க்கப்பட்ட, அதாவது ஏற்கனவே தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சீர்படுத்திருக்கிறது என்று எதிர்கட்சிகள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார். சந்திப்பு நடத்திய பிறகு அவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய பாதுகாப்பு, நிலவும் பாதுகாப்பு, அது தொடர்புடைய சூழ்நிலைகள் குறித்தும் மக்களின் அமைதி முன்னேற்றம் குறித்து பாதுகாப்பில் ஏற்படும் தாக்கங்கள் குறித்தும் ஆக்கப்பூர்வமாக சந்திப்பு மேற்கொண்டேன். அது மட்டும் இல்லாம மக்களின் பாதுகாப்பு பிரச்சனையை ரொம்பவும் ஆழ்ந்த பார்வையுடன் அமித்ஷா வந்து அணுகியிருக்கிறார் அப்படின்றதும் தன்னுடைய பதிவுல வந்து அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே பரபரப்பான இந்த தமிழகத்திற்குரிய அரசியல் சூழலுக்கு மத்தியில் தொடர்ந்து பிரதமர் தொடங்கி கல்வித்துறை அமைச்சர் தற்போது உள்துறை அமைச்சரை சந்தித்து வருவது, ஆளுநர் சந்தித்து வருவது என்பது பல்வேறு இது விஷயங்களாக பார்க்கப்படுகிறது. இதை தொடர்ந்து இன்னும் 3 நாட்கள் டெல்லியில இன்னும் பல்வேறு தலைவர்களை ஆளுநர் ரவி சந்தித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகிறது.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி வசந்தி. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை டெல்லியில் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi சந்தித்திருக்கிறார். 5 நாள் பயணமாக டெல்லி சென்றுள்ள தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi நேற்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார். தொடர்ந்து கல்வித்துறை அமைச்சரை சந்தித்தவர் தற்பொழுது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார். தமிழக மக்களின் பாதுகாப்பு குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் ஆலோசனை மேற்கொண்டேன் என்று தமிழ்நாடு ஆளுநர் எக்ஸ் தளத்தில் பதிவை வெளியிட்டிருக்கிறார். பிரதமர் மோடி, கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஆகியோரை சந்தித்த பிறகு அமித்ஷாவுடன் ஆளுநர் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். இந்த சந்திப்பை நிகழ்த்தி இருக்கிறார். 5 நாள் பயணமாக டெல்லி சென்றிருக்கிறார் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi.